அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். இந்த பதிவை என் குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளின் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன். உங்களுக்கு இந்த சிவசூத்திர யோக பயிற்சி சாலையில நீங்க மெடிடேஷன் பண்ணணும், இல்லை வந்து தியான பயிற்சி எடுக்கணும், உங்களுக்கு தீட்சை வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அவங்க கைட் பண்ணுவாங்க. இந்த தியான பயிற்சி எங்கே வரணும், எப்படி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. சரிங்களா? வாங்க இப்போ பதிவுக்குள்ள போகலாம். இப்போ நாம இப்போ பார்க்க போற பதிவு வந்து இந்த விநாயகர் அகவலோட மூன்றாவது வீடியோ. ஆல்ரெடி வந்து 2 வீடியோ போட்டிருக்கோம். நீங்க பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்க போய் பிளேலிஸ்ட் கொடுத்துருக்கோம், அதுல போய் நீங்க பார்த்துக்கலாம். சரிங்களா? இப்போ பதிவுக்குள்ள போகலாம். இப்போ அடுத்த பாடல் வந்து குருவடிவாகி குவளையந்தன்னில் திருவடி வைத்து திறமிது பொருள் என வாடா வகைதான் மகிழ்ந்தன கருளி கோடாயுதத்தால் கொடுவினை களைந்தே உவட்டா உபதேசம் புகட்டி என் செவியில் தெவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி ஐம்புலந்தன்னை அடக்கும் உபாயம் இன்புறு கருணையின் இனிதன அருளி கருவிகள் ஒடுங்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அருத்திரள் கடிந்து. அதாவது குருவடிவாகி குவளையம் தன்னை. இப்போ இந்த குவளையம் அப்படின்னா வந்து ரெண்டு அர்த்தம் இருக்கு. ஒண்ணு வந்து இந்த உலகம், இரண்டாவது வந்து நெய்தல் மலர்னு சொல்லுவாங்க. இந்த நெய்தல் மலரோட நிறம் வந்து கருநீலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. குருவடிவாகி குவளையம் தன்னில், குவளையம் இந்த கருநீல நிறம் என்பது நம்முடைய ஆக்ஞா சக்கரத்தோட நிறத்தை வந்து ஒப்பிட்டு சொல்லுவாங்க. அப்போ குருவடிவாகி தன்னுடைய அந்த ஆக்கினை இருக்கிற அந்த புருவ மத்தியில வந்து தன் திருவடி, இறைவனோட திருவடியை வைத்து திறமிது பொருள் என, நிலையான பொருள் எது, இந்த உலகத்துல அழிவில்லாம இருக்கிற நிலையான பொருள் எதுனா நம்முடைய ஆன்மா அப்படின்றத அவங்க நம்மளுக்கு உணர்த்துறாங்க. அடுத்தது வந்து வாடா வகைதான் மகிழ்ந்தன கருளி. வாடா வகைதான் என்றால் நாம பிறவிகள் இல்லாமல், பிறவி சுழற்சியில மாட்டிக்காம நாம வந்து இருக்கணும் அப்படின்றதுதான் வந்து வாடா வகைதான் மகிழ்ந்தன கருளி. கோடாயுதத்தால் கொடுவினை கலந்து. கோடாயுதம் வந்து எப்படி வந்து ஒரு பொருளை வந்து ரெண்டா பிளந்து எடுக்குமோ அது மாதிரி நம்முடைய கொடுவினைகளை வந்து நம்முடைய ஆன்மாவில் இருந்து பிரித்து எடுப்பது போல். ஓகே, உவட்டா உபதேசம் புகட்டி என் செவியில். உவட்டா உபதேசம் என்றால் தெவிட்டாத உபதேசம். தெவிட்டாத உபதேசம்னா வந்து நம்மளுடைய அந்த உபதேசம் கொடுக்கிற அந்த முறை வந்து தனக்கு எந்த விதத்திலும் பாதிப்பை உண்டாக்காத அளவுக்கு இருக்க வேண்டும் அது அப்படின்ற அர்த்தம். சரிங்களா? அடுத்தது வந்து தெவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி. தெவிட்டாத ஞான தெளிவும்னா தெவி என்றால் அகப்படுதல், தெவிட்டாத என்றால் அகப்படாமல் இருக்கும். இப்ப இந்த பிறவின்ற சுழற்சியில அகப்படாம இருக்கணும்னா அதற்குண்டான அந்த ஞானத்தை தனக்கு புகட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்கிறாங்க. அடுத்தது ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம். அடுத்தது வந்து நம்மளுடைய 5 புலன்களை அதை அடக்கும் அந்த கருத்தை எனக்கு அறிவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்தது இன்புறு கருணையின் இனிதென கருளி கருவிகள் ஒடுங்கும் கருத்தினை அறிவித்து. இப்ப கருவிகள்னா வந்து மனம், சித்தி, புத்தி, அகங்காரம், இதுதான் இந்த 4 கருவிகள். இந்த 4 கருவிகள் ஒடுங்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அறுத்திரல் கடிந்து. இருவினை என்றால் நன்மை தீமை, இது இரண்டிற்கும் உண்டான பலன்களை அறுத்து எறிதல் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேண்டுறாங்க. இப்போ இது வரைக்கும் வந்து அவங்க ஒரு குருவிடம் என்னென்ன நம்ம கேட்க வேண்டும் அப்படின்றத வந்து தெள்ள தெளிவா இந்த பதிவுல வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது வர்றது வந்து அந்த உபதேச முறை. இப்போ நாம வந்து இந்த சிவசூத்ரால வந்து நாம வந்து என்னென்ன உபதேசம் கொடுக்கிறோம் அப்படின்றது வந்து யாருக்கும் சொல்லல. இப்போ இந்த உபதேசங்கள் எல்லாமே வந்து சித்தர் வழிகள்ல இருந்து வர உபதேசம் அப்படின்னு நாம சொல்லியிருக்கோம். அதற்கு உண்டான சாட்சி, ஒரு சின்ன சாட்சி தான் வந்து இப்ப இவங்க உபதேசம் வாங்கினது எப்படி அப்படின்றத வந்து அவங்க விளக்குறாங்க. சரிங்களா? அது தன்னுடைய பாடல்கள் மூலியமா நம்மளுக்கு தெரிவிக்கிறாங்க. இப்போ அடுத்த பாடல் பார்க்கலாம். தலம் ஒரு நான்கும் தந்தன கருளி மலம் ஒரு மூன்றின் மயக்கம் மறுத்தே ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புலர் கதவை அடைப்பதும் காட்டி ஆறு ஆதாரத்து அங்குச நிலையும் பேரா நிறுத்தி பேச்சுரை அறுத்தே இடை பிங்கலையின் எழுத்தறிவித்து கடையிற் சுழுமுனை கபாலமும் காட்டி மூன்று மண்டலத்தில் முட்டிய தூணில் நான்றெழு பாம்பின் நாவில் உணர்த்தி குண்டலி அதனிற் கூடிய அசபை விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்தில் மூன்றெழு கனலை காலால் எழுப்பும் கருத்து அறிவித்தே. இப்போ இதுல வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா அவங்க வாங்கிய உபதேசங்கள் நாம முன்னாடியே சொல்லியிருக்கோம். இந்த சிவசூத்ரால கொடுக்கப்படும் உபதேசங்கள் வந்து சித்தர் வழிகள்ல வர உபதேசம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த உபதேசத்தை வந்து இவங்க ஒவ்வொரு பாடல்களா வந்து விளக்கியிருக்காங்க. நான் ஒவ்வொரு பாடலும் என்னென்ன பாடல் என்னென்ன உபதேசங்கள் அப்படின்றத நான் சொல்றேன் உங்களுக்கு. இப்போ இந்த பாடல்கள்ல வந்து என்ன ஒரு வியப்புனா வந்து வியப்புன்றதை விட வந்து நம்மளை குழப்பணும் அப்படின்றதுக்காக வந்து இந்த பாடல்களை வந்து தலைகீழாக எழுதி வச்சிருக்காங்க. கரெக்டா? அதை வந்து நாம வந்து இப்போ வந்து பார்க்க போறோம். இப்போ இந்த முதல் உபதேசன்றதே வந்து நம்ம கடைசியா படிச்ச அந்த வரிகள் தான். மூலாதாரத்தில் மூன்றெழு கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்தே. இது வந்து கதி பாடம், கதி உபதேசம் சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். இது வந்து முதல் உபதேசம். இப்போ அடுத்த உபதேசம் வந்து நான்றெழு பாம்பின் நாவில் உணர்த்தி குண்டலி அதனில் கூடிய அசபை விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து. இந்த விண்டெழு மந்திரம் என்றால் அந்த குண்டலினி செல்லக்கூடிய பாதையை வந்து அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. அதுதான் வந்து நாம கொடுக்கிற இந்த ரெண்டாவது உபதேசம். இதை வந்து ஆதார உபதேசம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து மூன்று மண்டலத்தில் முட்டிய தூணின், இது வந்து மூன்றாவது உபதேசம். நம்ம வந்து அக்கு உபதேசம், அதாவது ஆயுத உபதேசம், ஆயுத எழுத்து உபதேசம் அப்படின்னு சொல்லிட்டு நாம சொல்லுவோம். அதுக்கப்புறம் வந்து கடையிற் சுழுமுனை கபாலமும் காட்டி, சுழுமுனை இந்த கபாலம் என்ற இடத்துல வந்து சுழுமுனை எங்க இருக்கு அப்படின்றத காட்டுறதுதான் நம்ம கொடுக்கிற அந்த ஜோதி பாடம். அது வந்து நாலாவது உபதேசம். இடைய பிங்களையின் எழுத்தறிவித்து, இடை பிங்களையின் எழுத்தறிவித்துனா ஆ உ அப்படின்ற ஓசை, அந்த ஓம் என்ற ஓசை எழும் மந்திரம், அதோடைய உபதேசம் தான் வந்து நம்முடைய அஞ்சாவது உபதேசமான நாத உபதேசம் அப்படின்னு சொல்லிட்டு நாம சொல்லுவோம். அதுக்கப்புறம் வந்து பேரா நிறுத்தி பேச்சுரை அறுத்தே, இதுக்கப்புறம் வர உபதேசம் வந்து மௌன உபதேசம். இது வந்து ஆறாவது உபதேசமா நாம சொல்லுவோம். இதுக்கப்புறம் வர உபதேசங்களை நான் 7, 8 அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அது வந்து நிறைய குழப்பங்களை ஏற்படுத்தும். சில பேர் வந்து அதை என்ன பண்ணுவாங்க, அந்த உபதேச முறையை வச்சு தானே முயற்சி பண்ணுவாங்க. தானே முயற்சி பண்றதுனால அது வந்து சில விளைவுகளை, தவறான விளைவுகளை விளைவிக்கும் அப்படின்றதுக்காக வந்து நான் அதை வந்து 7, 8ன்னு சொல்றேன். 9 வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புல கதவை அடைப்பதை காட்டி 6 ஆதார அங்குச நிலையம். இது வந்து ஏழாவது உபதேசம். தலமொரு நான்கும் தந்தன கருளி மலம் ஒரு மூன்றின் மயக்கம் அறுத்தே. இது வந்து நம்மளுடைய எட்டாவது உபதேசம். இப்போ இந்த எட்டாவது பாடல்ல வந்து தலம் ஒரு நான்கும் தந்தன கருளி. தலம்னா வந்து நார்மலா நம்ம இருக்கிற அந்த ஒரு ஸ்டேஜஸ். இதுல 4 விதமான நிலைகள் இருக்கு. இந்த 4 விதமான நிலைகள் வந்து சாலோகம், சாமீபம், சாரூபம், சாயுச்சியம் அப்படின்றது இருக்கு. அந்த 4 நிலைகளை நான் உங்களை விளக்குறேன். சாலோகம் அப்படி என்றால் இறைவனை நாம வெளியே இருந்து வழிபடுறது. இதுதான் நம்ம வந்து சரியைன்னு சொல்லிட்டு சொல்லுவோம். சாமீபம் அப்படின்னா வந்து இறைவன் காலடியில நாம வழிபடுறது. இது வந்து நம்ம கிரியை சொல்லுவோம். அடுத்தது வந்து சாரூபம்.
இறைவன் காலடியிலேயே இருக்கிறது. இது வந்து சாரூபம். இதை நாம வந்து யோகம் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது வந்து சாயுட்சியம். சாயுட்சியம் என்றால் இறைவனும் நாமும் வேற வேற இல்லை அப்படின்ற நிலை. இது வந்து ஞான நிலை. இப்ப இந்த நான்கு நிலைகள்ல இருக்கிறத மலமுறு மூன்றின் மயக்கம் மறுத்தே. மலம் என்றால் நம்மளுடைய ஆன்ம மலம், கண்ம மலம், மாயை மலம். இந்த மூன்று மலங்களையும் அறுத்தாதான் இந்த நிலைக்கு செல்ல முடியும் அப்படின்றத அவங்க தெளிவாகவே நம்மளுக்கு விளக்குறாங்க. எந்த ஒரு ரகசியமும் வைக்காம தெளிவாகவே அதை விளக்குறாங்க. இப்ப அடுத்த பாடல் பார்க்கலாம். அமுத நிலையும் ஆதித்தன் இயக்கமும் குமுத சகாயன் குணத்தையும் கூறி இடைச்சக்கரத்தின் ஈரெட்டு நிலையும் உடல் சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி சண்முக தூலமும் சதுர்முக சூக்கமும் என்முகமாக இனிதென கருளி. அதாவது அமுதுண்ட நிலையில் ஆதித்தன் இயக்கமும் உங்க சூரிய கலையோட இயக்கம் அதனுடைய பலன்கள் எப்படி இருக்கும், குமுத சகாயன்னா சந்திரன், சந்திர கலையோட குணம் எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து தெளிவாக எனக்கு உணர்த்த வேண்டும். ஏன்னா இந்த நிலையில இருக்கும்போது, இந்த அமுதுண்ட நிலையில இருக்கும்போது நம்மளுக்கு இந்த சூரிய கலையோடைய பாதிப்புகளும் சந்திரக்கலையோட பாதிப்புகளும் நேரடியாகவே நம்மளுக்கு நம்முடைய மனதை மாற்றும் திறன் கொண்டது. அதனால அந்த நிலையை எனக்கு அறிவித்து இடைச்சக்கரத்தின் ஈரெட்டு, ஈரெட்டுன்னா வந்து 2 8, 2 என்றால் உங்களுக்கு அகாரம், 8 என்றால் உகாரம். இடைச்சக்கரத்தின் ஈரெட்டு நிலையும் உடல் சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி, இந்த இடைச்சக்கரத்தின் ஈரெட்டு நிலை என்றால் இடைச்சக்கரம் என்பது நம்மளுக்கு புருவ மத்தியில இடையில இருக்கிற அந்த சக்கரத்தின் ஆகினை என்னும் சக்கரத்தில் ஈரெட்டு நிலை, ஈரெட்டுனா அகாரம் உகார நிலையையும் எனக்கு உணர்த்த வேண்டும். உடல் சக்கரத்தின் உறுப்பை காட்டி, உடல் சக்கரத்துல இருக்கிற மற்ற 5 சக்கரங்கள் இருக்கிற உறுப்பையும் காட்டி அந்த சக்கரத்திலோட பலன்கள் என்னென்ன அப்படின்றதும் எனக்கு தெரியணும். அடுத்தது வந்து சண்முக தூலமும் சதுர்முக சூக்குமமும், 4 நிலைகளையும் எனக்கு, அதாவது சரியை, கிரியை, யோகம், ஞானம், இதனால் ஏற்படும் கூடிய அந்த நிலைகளையும் சதுர்முக சூக்குமம். சதுர்முக சூக்குமம்னா பிரம்மம். அந்த பிரம்மம் இப்போ நம்ம வந்து பிரம்மானு, இப்போ 4 முகன் அப்படின்னு யாருன்னு கேட்டா நம்ம வந்து பிரம்மானு. அந்த மாதிரி சதுர்முக சூக்குமம்னா அந்த பிரம்ம ரகசியத்தை வந்து எனக்கு அறிவிக்க வேண்டும். அது எப்படி அறிவிக்கிறாங்கன்னா என்முகமாக இனிதென கருளி, அப்படின்னா தியானம் மூலமாக எனக்கு இந்த அருளை நான் பெற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இறைவனை வழிபடுறாங்க. அப்போ தியானத்துல இந்த நிலையை அடையறதுக்கு அவங்க எடுத்த அந்த பயிற்சி தான் இது அனைத்துமே. இப்போ அடுத்த பாடல் பார்க்கலாம். புரியட்ட காயம் புலப்பட எனக்கு தெரியட்டு நிலையும் தெரிசனப்படுத்தி கருத்தினால் கபால வாயல் காட்டி இருத்தி முக்தி எனக்கருளி என்னை அறிவித்து எனக்கருள் செய்து. அதாவது தன்னை யார் என்று அறிவித்து, நான் யார், இப்போ நம்ம ரமணர் மகரிஷி சொன்ன மாதிரி நான் யார் என்பதை எனக்கு அறிவித்து அதற்கு எனக்கு அருள் செய்ய வேண்டும். அந்த அருள் செய்தால்தான் நான் முக்தி அடைய முடியும். அதற்கு கபால வாயில், கபாலம் என்ற நம்மளுடைய 10வது வாசல், அந்த 10வது வாசலை நான் அடைய வேண்டும், அதுல இருந்து தான் என்னால முக்தி அடைய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. அதற்கு தெரியட்டு நிலையும் தரிசனப்படுத்தி பார்க்கும் இடமெல்லாம் இறைவனின் தரிசனமாக அவர்கள் உணர்கிறார்கள் அப்படின்றத தெரியட்டு நிலையும் தரிசனப்படுத்தி புரியட்ட காயம் புலப்பட எனக்கு, அதுக்கு என்ன தேவைன்னா 36 தத்துவங்களோட சூட்சமும் அவங்களுக்கு தெரிவித்தால் இந்த தெரியட்டு நிலையும் பார்க்கும் இடமெல்லாம் கடவுள் இருப்பார் அப்படின்ற நிலையை அவங்க எட்ட முடியும். இதை தான் இந்த பாடல்கள் சொல்றாங்க. அடுத்த பாடல் வரிகள் முன்னை வினையில் முதலை கலைத்து வாக்கும் மனமும் இல்லா மனோலயம் தேக்கியே என்றன் சிந்தையை தெளிவித்து இருள்வெளி இரண்டுக்கு ஒன்றிடம் என்ன அருள் தரும் ஆனந்தத்தை அழுத்தி என் செவியில் எல்லையில்லா ஆனந்தம் அளித்து அல்லல் கலைத்தே அருள் வழி காட்டி சொத்தத்தின் உள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தின் உள்ளே சிவலிங்கம் காட்டி அணுவிற்கு அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய். இந்த பாடல்ல என்ன சொல்ல வராங்கன்னா, முன்னை வினையின் முதலை கலைத்து, முற்பிறவியில நம்மளுக்கு ஏற்பட்ட வினையின் அந்த முதலை கலைத்து, முதல்னா அந்த வேரோடு அறுத்து, வாக்கும் மனமும் இல்லா மனோலயம், அதாவது சொல்லும் மனமும் ஒடுங்கும் மனோலயம், மனமானது சொல்லும் வாக்கும் அற்ற நிலையில் இருக்கும் பெயர்தான் மனோலயம். அதை எந்த நெஞ்சில் தேக்கியே, அது தேக்கினா அது அப்படியே இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு அர்த்தம். இருள்வெளி இரண்டுக்கு ஒன்றிடம் என்ன, இருள்வெளி அற்ற இடம் இது. அருள் தரும் ஆனந்தத்து அழுத்தி என் செவியில், அருள் தரும் ஆனந்தம் அப்படின்னா உங்களுக்கு தெரியும்.
எல்லையில்லா ஆனந்தம் அளித்து அல்லல் கலைத்தே அருள்வழி காட்டி. எல்லையில்லாத ஆனந்தம், அந்த எல்லையில்லாத ஆனந்தம்னா வந்து இறைவன், இறைவனை தான் அவங்க வந்து எல்லையற்ற ஆனந்தம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அல்லல் கலைத்தே அருள்வழி காட்டி, சத்தத்தின் உள்ளே சதாசிவம் காட்டி, சித்தத்தின் உள்ளே சிவலிங்கம் காட்டி. இது எல்லாமே வந்து நம்ம உடம்புக்குள்ளதான் இருக்கு அப்படின்றத வந்து அவங்க தெளிவா சொல்றாங்க. அடுத்தது வந்து அணுவிற்கு அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய். அணுவிற்கு அணுவாய்னா சிறிதினும் சிறிதாக பெரிதினும் பெரிதாக எல்லா இடத்திலும் நிறைந்திருக்கிறான் இறைவன் அப்படின்றதான் வந்து அணுவிற்கு அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய். இப்போ அடுத்த பாடல் பார்க்கலாம். கணுமுற்றி நின்ற கரும்புள்ளே காட்டி வேடமும் நீரும் விளங்க நிறுத்தி கூடு மெய்த்தொண்டர் குழாத்துடன் கூட்டி அஞ்சு கரத்தின் அரும்பொருளில் தன்னை நெஞ்சு கருத்தின் நிலை அறிவித்து தத்துவ நிலையை தந்தனை ஆண்ட வித்தக விநாயக விரைகழல் சரணே. கணு முற்றினா வந்து ஒரு கரும்பு இருக்கு, அந்த கரும்புல வந்து கணு இருக்கும். அந்த கணு வந்து எப்படின்னா வந்து அடுத்த கரும்பு வந்து உருவாகிறதுக்கு அந்த கணுவு தான் வந்து இனப்பெருக்கம் செய்யறதா இருக்கும். அப்போ அந்த கணு முற்றினா எனக்கு அடுத்த ஒரு பிறவியே இருக்கக்கூடாது அப்படின்றத அவங்க வந்து கணு முற்றி அப்படின்னு சொல்ல வராங்க. கரும்புக்குள்ளே காட்டி வேடமும் நீரும் விளங்க நிறுத்தி. வேடமும் என்றால் நாம இப்ப போட்டிருக்கிற இந்த வேஷம், இந்த வேஷமும் நீங்கி நீரும், நீரும் என்றால் நாம் ஆன்மா இருக்கும் இடம், அந்த புருவ மத்தியில ஆன்மா இருக்கும் நிலையான பொருளை எனக்கு விளக்க வேண்டும். கூடு மெய்த்தொண்டர் குழாத்துடன் கூட்டி. கூடு மெய்த்தொண்டர்னா வந்து மெய்ப்பொருளை தேடும் ஒரு குழுவுடன் இணைய வேண்டும். அதாவது வந்து இது இங்க இருக்கிற குழு கிடையாது, மேல இருக்கிற குழு. அஞ்சு கரத்தின் அரும்பொருள் தன்னை, அஞ்சு கரத்தின்னா ஐந்து பூதங்களின் அரும்பொருள் தன்னை, அதனுடைய சூட்சமத்தை அறிவித்து நெஞ்சு கரத்தின் நிலை அறிவித்து, நெஞ்சில் இருக்கும் நம் மனதின் நிலையை அறிவித்து தத்துவ நிலையை தந்தனை ஆண்ட வித்தக விநாயக விரைகள் சரணே. இப்பதான் வந்து அவங்க வந்து இறை வணக்கமே சொல்றாங்க. இப்போ இந்த பாடல்ல முக்கியமா நீங்க என்ன பண்ணணும்னா, இந்த பாடலை வந்து தலைகீழாக இருந்து நீங்க இப்போ இந்த பாடலை பார்த்தீங்கன்னா தான் இதோடைய எல்லா பொருளுமே உங்களுக்கு விளங்கும். ரெண்டாவது, இதுல வந்து 72 வரிகள் இருக்கு. இப்ப இந்த 72 வரிகள்லமே நம்ம மூச்சாகன 12 அங்குலம் போற அந்த மூச்சால நீங்க வகுத்தீங்கன்னா 6 ஆதாரங்கள் வரும். இதுதான் இந்த பாடல்ல இருக்கிற ரகசியங்கள் எல்லாமே. இப்போ நாம கொடுக்கிற இந்த உபதேசங்களோட அந்த யோக பயிற்சியை வந்து இவங்க பாடல்கள் இல்லை, எல்லா சித்தர்கள் பாடல்கள்லையும் இந்த யோக பயிற்சி முறை தான் இருக்கும். இதுதான் நாம இங்க உபதேசமா கொடுத்துட்டோம். உங்களுக்கு இந்த பதிவு வந்து ரொம்ப விளக்கமா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பதிவு பிடித்திருந்தால் உங்க நண்பர்களுக்கும் ஆன்மீக பாதையில இருக்கிறவங்களுக்கும் நீங்க ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருக்கு அப்படின்னாலும் நீங்க கமெண்ட்ல தெரிவிங்க. அதற்குண்டான பதிலை வந்து நாங்க வந்து எல்லாருக்குமே தான் சொல்லிட்டு இருக்கோம். நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க, நாங்க பதிவுகளா அவங்களுக்கு வந்து பதிவுகளா போட்டுட்டு தான் இருக்கோம். நன்றி, வணக்கம்.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.